palastine அந்த பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது baithul muqaddas தான். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் 3 பள்ளிவாசல்கள் புனிதமிக்க பள்ளிவாசல்கள் அப்படின்னு சொல்லப்படும். அதுல முதல் பள்ளிவாசல் மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரம், ரெண்டாவது மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவி, மூணாவது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய baithul muqaddas. இந்த பைத்துல் முகத்தஸ்ல இருந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மேராஜ் பயணத்திற்காக அந்த பயணத்தையே இந்த பைத்துல் முகத்தஸ்ல இருந்து தான் அவங்களோட பயணத்தையே தொடங்கினாங்க. அந்த baithul muqaddas அது எப்படி இருக்கும், அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும், குறிப்பா யூதர்கள் வந்து அங்க மிகப்பெரிய அட்டுழியங்கள் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்களே, எல்லாத்துக்கும் மேல அங்க வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி செஞ்சு ரொம்ப அநியாய உச்சகட்டமா பண்ணிட்டு இருக்காங்களே, அப்ப அந்த baithul muqaddas அது எப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளயுமே ஒரு கேள்விகள், எல்லாருக்குள்ளயுமே ஒரு ஆவல் இருக்கு. குறிப்பா Tamil பேசக்கூடிய மக்களுக்கு அந்த ஆவல் ரொம்பவே அதிகம். ஏன்னா நம்ம தமிழ்ல மட்டும்தான் இது வரைக்கும் அந்த baithul muqaddas எப்படி இருக்கும் அப்படின்றது சம்பந்தமா எந்த ஒரு வீடியோவோ எந்த ஒரு ஆவணமும் இல்லை. சரி, இதெல்லாத்தையும் ஆவணப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளோட இந்த பயணத்தையே நம்ம தொடங்கணும். அதுல நம்ம ஜோர்டான், palastine அந்த பயணத்தை எல்லாமே வரிசையாக அந்த வீடியோ பண்ண வேண்டியது. இப்போ இந்த புர்கா, கேரளா ஸ்டோரின்னு சொல்லி தொடர்ந்து பல இஷ்யூஸ் தொடர்ந்து வந்துட்டு இருந்ததால அதை பற்றின வீடியோ, அதை பற்றின ஷார்ட் ஃபிலிம் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருந்ததால இந்த டூர் சம்பந்தமான வீடியோ நம்மளால போட முடியல. அதோட சரி ஒரு வழியாக இப்போ தான் எடிட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறோம். எடிட் பண்ணி அந்த வீடியோவா இப்போ பலஸ்தீனோட வீடியோ உங்களோட பார்வைக்கு வந்திருக்குது. இந்த பலஸ்தீனோட வீடியோ அது உள்ள என்ன இருக்கும், அதோட வரலாறு என்னன்னு சொல்லி அதை பற்றின முழு விபரத்தையுமே மௌலானா சமியுல்லா நமக்காக இப்போ எல்லாமே எக்ஸ்பிளைனாக சொல்லுவாங்க. வாங்க பலஸ்தீனுக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, baithul muqaddas சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு என்று மஸ்ஜிதுல் அக்ஸா என்று அல்லாஹ் எதை சொன்னானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அழைத்து வந்திருக்கிறான். மஸ்ஜித் அக்ஸா என்பது சற்றேறக்குறைய 27 ஏக்கர்கள் பரப்பளவு கொண்ட இந்த அனைத்து இடங்களையும் உள்ளடக்கிய இந்த பகுதிகளுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லப்படும். பெரும்பாலானவர்கள் இதைத்தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்கிறார்கள், நினைத்துக் கொள்கிறார்கள். இது மஸ்ஜிதுல் அக்ஸா அல்ல. இதனுடைய வரலாறு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் உள்ளே சென்று பார்ப்போம். இப்ப குப்பத்து சஹராவுடைய இடப்புறம் இருக்கக்கூடிய இந்த சின்ன குப்பா, இது பைத்துல் மால். மக்களிடம் பணம் வசூல் செய்வதற்காக பைத்துல் மால் அங்கு உருவாக்கப்பட்டு அங்கு பைத்துல் மாலுக்காக பயன்படுத்தப்பட்ட இடம் என்பதாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்ததாக சொல்லப்படுகின்ற இந்த இடம், இந்த இடம் அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்ததாக, நபிமார்களுக்கு தொழ வைத்ததாக சொல்லப்படக்கூடிய இடம் இது. மேலே அதனுடைய ஒரு கல்வெட்டு வச்சிருக்கிறாங்க.
அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு செல்கின்ற சமயத்தில் இங்கிருந்து தான் சென்றார்கள் என்பதாக வரலாறு. இங்க இருக்கக்கூடிய இதுக்கு கீழே ஆக்சுவலா இதுக்கு கீழே ஒரு பாறை இருக்கு, ஒரு குகை இருக்கு. நம்ம அதுக்கும் போவோம் இன்ஷா அல்லாஹ். குப்பத்து சஹ்ரா, இது மூன்று மதத்தவருக்கும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு செல்கின்ற சமயத்தில் இந்த இடத்திலிருந்து தான் மிஅராஜுக்கு சென்றார்கள் என்பதாக நாம் நம்புகிறோம். அதே போன்று யூதர்கள் அவர்கள் கியாம நாளையின் அருகில் அவர்கள் மசீஹா என்று யாரை நம்புகிறார்களோ தஜ்ஜால், அவன் ஜபல் ஜைத்தூனில் இறங்கி வந்து இங்கே இருந்துதான் அவனுடைய வேலைகளை ஆரம்பிப்பான், உலக ஆட்சி அவர்களுடைய கையில் வந்துவிடும் என்பதாக நம்புகிறார்கள். இதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு இறங்கி வருவார்கள் என்பதாக நம்புகிறார்கள். இந்த இடத்தில் இப்போது ஒரு பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்தன்று அல்லாஹுடைய பெரும் கிருபை கொண்டு இன்று ஜும்மாவில் நாம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவுடைய தினத்தன்று ஜும்மாவுடைய தொழுகை பெண்களுக்கு மட்டும் இங்கு அனுமதிக்கப்படுகிறது. ஆண்கள் மஸ்ஜித் கிபிலி என்று சொல்லக்கூடிய பள்ளியில் தொழுவார்கள். மற்ற நேரங்களில் ஆண்கள் பெண்கள் இருவரும் இங்கு தொழுகிறார்கள். மஸ்ஜித் குப்பத்து சஹ்ரா, உள்ளங்களை எல்லாம் கவரக்கூடிய அல் குதுஸ், பைத்துல் முகத்தஸ். சரியான உச்சரிப்பு அரபியில் பைத்துல் மக்திஸ் என்று சொல்ல வேண்டும். நாம் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லி பழகி இருக்கின்ற காரணத்தினால் பைத்துல் முகத்தஸ் என்று இப்போது சொல்வோம். இது அந்த குப்பத்து சஹ்ராவுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு தொழுதார்கள், துஆ செய்தார்கள் என்பதாக வரலாறு. சற்றேறக்குறைய இது ஒரு குகை, அசல் பாறைக்கு கீழே உள்ள குகை. இந்த குகைக்கு மேலே இருந்து தான் அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்றார்கள் என்பதாக நம்ம வரலாறு பார்க்குறோம். அல்லாஹ் நம்மை இங்கே அழைத்து வந்திருக்கிறான். எந்த இடத்திலிருந்து மிஅராஜுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்களோ அந்த இடத்துக்கு அல்லாஹ் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கிறான். உரூஜ் அப்படின்னா மேலே போகிறதுன்னு அர்த்தம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் படித்தரங்களை உயர்த்துவானாக. நம்ம அடுத்த பள்ளிக்கு போவோம்.
இது மெஹராப். சற்றேறக்குறைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இங்கு தொழுதார்கள் என்பதாக வருகிறது. மஸ்ஜிதுல் புராக் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு போகும்போது அவர்களை அழைத்துச் சென்ற அந்த வாகனம் இந்த இடத்தில் தான் கட்டப்பட்டிருந்தது என்று மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய காம்பவுண்டுக்குள்ள இருக்கு. இந்த அடையாளம் இது சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் குறிப்பாக அரபி மொழியை கற்றுக் கொடுப்பதற்காக, அரபி நஹ்வை கற்றுக் கொடுப்பதற்காக உருவாக்கிய மதரசா என்பதாக சொல்லப்படுகிறது. இது மீண்டும் இந்த உம்மத்திற்கு ஒரு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் வரமாட்டார்களா என்ற ஏக்கம் ஒவ்வொரு முஸ்லிமின் இதயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கட்டிய மெஹராப் இது. இந்த பகுதியை மம்லூக் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவர்கள் மம்லூக் உருவாக்கிய மிம்பர், இந்த மிம்பர் மம்லூக்கள் உருவாக்கிய மிம்பர் என்பதாக சொல்லப்படுகிறது. மேலே அந்த குப்பாவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முதல் தட்டுல அதில் முழுவதுமாக சூரத்துல் இஸ்ரா எழுதப்பட்டிருக்கின்றது என்பதாக சொல்கிறார்கள். மஸ்ஜிதுல் கிபலி, இதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்றும் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது அனைத்து பள்ளிகளையும் சேர்ந்து சற்றேறக்குறைய 5 பிரபலமான பள்ளிகள். மஸ்ஜிதுல் கதீம் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதாக சொல்லப்படக்கூடிய பழைய பள்ளியின் அடையாளங்கள் இன்றும் இருக்கிறது. மஸ்ஜிதுல் கதீம் என்று நம்ம போய் பார்ப்போம். அதற்கு மேல் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் கிபலி, இப்போது நாம் பார்த்த குப்பத்து சஹ்ரா, மஸ்ஜிதுல் புராக், இந்த 5 பள்ளிகளை சேர்த்து தான் இந்த 27 ஏக்கர்கள் கொண்ட காம்பவுண்டு இது மஸ்ஜிதுல் அக்ஸா, அல் குதுஸ் மஸ்ஜிதுல் அக்ஸா. அந்த இடம் அதை அப்படியே ஜூம் பண்ணுங்க. அந்த மதில் சுவர், அதில் இருக்கக்கூடிய மிஹ்ராப், அதுதான் மிஹ்ராப் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. மிஹ்ராப் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அந்த மிஹ்ராபுக்கு அருகில் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்பரா இருக்கிறது. அல் மஸ்ஜிதுல் கதீம், பழைய பள்ளி. அல் அக்ஸா அல் கதீம், பழைய பள்ளி. சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட பள்ளியின் பகுதி. இதற்கு ஒரு மிகவும் கவலையான ஒரு வரலாறு இருக்கு.
சிலுவை யுத்தத்துல ஐரோப்பியர்களுடைய கட்டுப்பாடுல, சிலுவை யுத்தக்காரர்களுடைய கட்டுப்பாடுல இந்த பள்ளி இருந்த சமயத்தில் இது குதிரை லாடமாக பயன்படுத்தப்பட்டது. மிக மோசமான நிலையில சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் இங்கே வருகிறார்கள். வந்து பார்க்கும்போது வெம்பி வெம்பி அழுகிறார்கள். அழுது இந்த பள்ளியை தங்களுடைய கரங்களாலேயே தங்களுடைய கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து சுத்தம் பண்றாங்க. சுத்தம் பண்ணி இந்த பள்ளி மீண்டும் பள்ளியாக ஆக்கப்படுகிறது. பார்ப்பவர்கள் துஆ செய்யுங்கள், யூதர்களுடைய பிடியிலிருந்து முழுமையாக முஸ்லிம்களிடம் வர வேண்டும். இந்த பள்ளியில் இப்ப கீழே வரும். இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்த தூண்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே பழைய தூண்கள், அதே பழைய தூண்கள். இங்க தூண், இங்க இது ஒரு ஸ்டெபிளா பயன்படுத்தப்பட்டிருக்கு. பழைய பாறைகள். இது அன்றைய காலத்தில் இருந்த மிஹ்ராப். இந்த இடத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள், கொன்றொழிக்கப்பட்டார்கள். என்ன காரணம்? அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக. இது வழி நிறைந்த வரலாறுகள் நிறைந்த பகுதிக்கு அல்லாஹ் நம்மை அழைத்து வந்திருக்கிறான். அல்லாஹ் நம்மை எவ்வளவு நிம்மதியாக வைத்திருக்கின்றான் என்பதை நினைத்து நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல் மஸ்ஜிதுல் கிபலி, இந்த கிபலியுடைய காட்சியை பார்க்கிறீர்கள். இன்றும் அதே பழைய அடையாளங்களோடு சஹாபாக்களுடைய பெயர்கள் மேலே எழுதப்பட்டிருக்கிறது. இது இந்த பள்ளியுடைய மெஹராப். இப்ப நம்ம மஸ்ஜித் மர்வானிக்கு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷேக்,
على الصبح بدري يا
كيف حالكم؟ طيبون أنتم؟ الله يوفقنا الجميع. இது வந்து அந்த சிலுவை யுத்தம் நடந்த சமயத்துல இந்த பரங்கியர்கள், ஐரோப்பியர்கள் இதை வந்து ஒரு குதிரை லாடமா வச்சிருந்தாங்க. எப்படி அதை வச்சிருந்தாங்கன்னா அதே மாதிரி லாடமா இதை வச்சிருந்தாங்க. இந்த பழைய அடையாளங்கள்லாம் பார்க்கிறோம். மஸ்ஜித் மர்வானி, உமையாவுடைய ஆட்சியாளராக இருந்த அப்துல் மலிக் இப்னு மர்வான் அவர்கள் இந்த குதுசுடைய பகுதியில், இது 27 ஏக்கர் இருக்கு பாத்தீங்களா, இந்த 27 ஏக்கர் பகுதியில அவர் ஒரு பள்ளியை நிர்மாணிக்கிறார். அந்த பழைய அடையாளங்களோடு அப்படியே இருக்கு. இந்த ஓட்டையை பாருங்க, இங்கதான் குதிரையெல்லாம் கட்டி வைக்கிறதுக்காக உள்ள ஓட்டை. இது எல்லா தூண்களையும் கிட்டத்தட்ட இது இருக்கு. குதிரையெல்லாம் கட்டி வைக்கிறதுக்காக ஓட்டை என்பதாக இங்க கைடா பணிபுரியக்கூடியவர்கள் பலரும் சொல்கிறார்கள்.
அதே பழைய தோற்றம், பழைய நிலையிலேயே பள்ளி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மிஹ்ராப் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பராமரிக்கப்பட்ட இடம் இது என்பதாக சொல்லப்படுகிறது. சற்றேறக்குறைய இந்த இடத்திலிருந்துதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉத் துஆ, யா அல்லாஹ் எனக்கு வயசாயிருச்சு, அந்த வயசுல கேட்குறாங்க, எனக்கு ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, பரிசுத்தமான பிள்ளையை கொடு, பரிசுத்தமான வாரிசுகளை கொடு. இன்னக சமீஉத் துஆ, நீ வந்து என்னுடைய வேண்டுதலை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய். அல்லாஹ் வந்து என்ன கொடுத்தான்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தான். அதனால பிள்ளை இல்லாதவர்கள் யாராவது இங்கு வந்து பிள்ளைகளை கேட்டால் அவர்களுக்கு பிள்ளை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய உலமாக்கள் சொல்றாங்க. நம்மளும் இங்கிருந்து கேட்போம், யாருக்கெல்லாம் பிள்ளை இல்லாத கவலை இருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிஹான பிள்ளைகள், எந்த பிள்ளைகளை பற்றி அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களோ, வலதுன் சாலிஹும் யதுஉ லஹு, அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுக்கு நன்மைகளை எத்தி வைக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள் என்று அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட பிள்ளைகளை பற்றி சொல்வார்கள், அது போன்ற பிள்ளைகளாக அவர்களுக்கு பிறக்கட்டும். நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகிலும் ஆகிரத்திலும் நமக்கு உபகாரிகளான பிள்ளைகளாக, நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகள் நமக்கும் இப்படியாக நம் வாரிசுகள் அனைவரும் நல்ல சாலிஹான துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை பெற்றவர்களாக நம்ம எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற இந்த இடத்தில் நாம் துஆ செய்வோம். நம்ம அடுத்து போவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அதே பழைய அடையாளங்கள் அப்படியே பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு கதவு இருந்ததாகவும் அது வந்து ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் வருவதற்கு தனியாக பயன்படுத்தப்பட்டதாகவும் அது பிறகு மூடப்பட்டதாகவும் வந்து வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அதே ஓட்டைகள் இங்க இங்க அங்க பாருங்க, இங்க அங்க எல்லா தூண்களிலும் குதிரைகளை கட்டி வைப்பதற்காக அல்லாஹை வணங்கக்கூடிய இந்த பள்ளியை அந்த பரங்கியர்கள், இவர் இந்த பள்ளியை பராமரிக்கக்கூடியவர் நம் சகோதரர், இந்த ஊரை சேர்ந்தவர், இவருக்காக நீங்க எல்லாம் துவா செய்யுங்க. அவங்களும் இதை காட்டுறாங்க. இதுவெல்லாம் ஒரு காலத்துல கோட்டையாக இருந்திருக்கு. ஒரு போரோ ஒரு அபாயமும் வரக்கூடிய சமயத்துல நம்ம வெளியிருந்து பார்த்தோம்னா அது சின்ன ஒரு கோடு மாதிரி தெரியும். உள்ள இருந்து அம்பு எய்வதற்காக.
அந்த மதில் சுவர்கள். இதை நம்ம இந்த பள்ளியை சுத்தி பார்க்கலாம். ஏன்னா இது இவ்வளவு பெரிய கேப் இருந்துச்சுன்னா வெளியிருந்து வரக்கூடிய ஆயுதங்கள் உள்ளே வந்து விடலாம். உள்ளிருந்து எய்வது மட்டும் வெளியே போக வேண்டும் என்பதாக அந்த காலத்தில் திட்டமிடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அப்படி பார்க்க முடியும். இந்த செவுரை சுத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த மதில் சுவர்ல எல்லா பக்கமும் இது போன்ற மாடங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீபி, ஹயாக்கல்லாஹ் ஹயாக்கல்லாஹ். வஅலைக்கும் அஸ்ஸலாம், كيف حالكم؟
Oh, brother. Well, الحمد لله.
الحمد لله.
How are you?
மிஹ்ராப் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மிஹ்ராப் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் போல இருக்கிறது. நாம இங்க வந்திருக்கிறோம். வந்து இப்ப யூதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ்கவேட் பண்றாங்க. நம்ம கீழடியில பண்ணாங்கல்ல அந்த பழைய புராதன இதை தோண்டி எடுத்து அது தங்களுதுன்னு ப்ரூஃப் பண்றதுக்கு. இன்னைக்கு உலகத்துல பல இடங்கள்ல இந்த அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. இதே அநியாயத்தை இந்த யூதர்கள் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த மொத்த மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுக்கு உண்டானது அப்படின்னு ஒரு அநியாயமான முறையில பொய்யான வகையில அதை நிரூபிப்பதற்காக அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்க வந்து இங்க இதை பாருங்க, அந்த மதில் சுவர், அதுல வந்து வில் வீரர்கள் அமர்ந்து அம்பு எய்வதற்காக உள்ள மாடங்கள். இப்படி அமர்ந்து கொண்டு இந்த ஊரை கண்காணித்துக் கொண்டு இது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக வில் வீரர்கள் அமர்ந்து இதை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட மாடங்கள். இதை பார்த்தீங்கன்னா இதிலிருந்து பார்த்தா உங்களுக்கு முழு ஊரும் தெரியும். அந்த காலத்துல இதை நோக்கி வரக்கூடிய எதிரிகள் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக இப்ப நாம் பார்த்து கொண்டிருப்பது, அதை நம்ம தனியா கீழே போய் பார்க்கலாம்னு நினைச்சோம். ஜபல் முகப்பிர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பலஸ்தீனை வெற்றி கொள்ள வந்த போது அவர்கள் அங்கிருந்து இந்த palastine இந்த பைத்துல் முகத்தஸை பார்க்கறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் தக்பீர் சொல்கிறார்கள். இப்போது அந்த மலைக்கு வந்து ஜபல் முகப்பிர், தக்பீர் சொல்லப்பட்ட மலை என்று அதுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு. நம்ம இன்ஷால்லா அங்க போய் பார்ப்போம். யூதர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா நமக்கும் எல்லா நபிமார்களும் சம்பந்தம். நம்ம எல்லா நபிமார்களுக்கும் நாம் மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்கள். அந்த வகையில சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிஹ்ராப் என்பதாக இது சொல்லப்படுகிறது.
You see, starting from here,
இங்க பாருங்க, இந்த இடத்துல யூதர்கள் தொல்பொருள் ஆராய்ச்சி செய்ய போறோம், எக்ஸ்கவேஷன். எனக்கு அதுக்கு சரியான Tamil மொழிபெயர்ப்பு இப்ப வரமாட்டேங்குது கவனத்துல. நமக்கு கீழடி செய்யல மாதிரி இந்த பள்ளியை சுத்தி நாங்க வந்து எக்ஸ்கவேஷன் பண்றோம், இது யாருடைய பள்ளி என்பதாக நாம் முடிவு செய்து கொள்வோம் என்று ஒரு பொய்வாதம் பேசி
Jerusalem. From here to outside. And
நாம் இந்த வில் வீரர்கள் அமரக்கூடிய இந்த மாடத்திலிருந்து நாம் அதை பார்க்கிறோம்.
இது பள்ளியுடைய ஜியாரத்தை இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். இதுல வந்து அடுத்த மஸ்ஜிதுல் புராக் நம்ம போவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, பைத்துல் முகத்தஸ் சம்பந்தமான அந்த முழு ஆவணங்களை பார்த்தோம்.